எவ்வளவு அழகா இருக்காங்க, அவங்க முடிதான் அவங்களுக்கு அழகே அப்படின்றதும், முடியவே காணோம், ஒரே சொட்டை, ஸ்பிளிட் hair, என்ன இது இந்த வயசுல இவ்வளவு நரமுடி அப்படிங்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒரு நபரினுடைய வெளிப்புற தோற்றத்துல முக்கியமான பங்கு முடிக்கு தான் இருக்கு. இந்த முடியை பத்தி முதல்ல முழுசா தெரிஞ்சுக்கணும். முடிங்கிறது நம்ம உடம்பினுடைய கழிவு நீக்கம் தான். நல்ல மெட்டபாலிசம், நல்ல நம்ம உடம்புல பயோகெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருந்ததுனாலே முடிக்கு எந்த தொந்தரவும் இல்லை. உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் முடியில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படிதான் முடி உதிர்வோம். மண்டையில சொட்டை விழுதுன்றது மட்டும் இல்ல, மண்டையில அங்கங்க பூச்சி வெட்டு வர்றதுக்கு காரணமே ஏதோ வகையான டிஃபிஷியன்சிஸ் தான். இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ கேபிஸ்னுடைய biotin பவுடர் வகுப்பும் முடிகளுக்கான எண்ணெய் தயாரிக்கும் வகுப்புல என்ன நீங்க தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, முடியை பற்றின முழுமையான உண்மைகள் தெரிஞ்சுக்கும் போது நீங்க ஒரு தொழில் முனைவோரா யாருக்கு எந்த எண்ணெய் கொடுக்கலாங்கிற தெளிவான பார்வை உங்களுக்கு வந்துடும். எல்லா முடிக்கும் ஒரே எண்ணெயை காய்ச்சி அதே எண்ணெயை தேய்ச்சிட்டு இருந்தா ஒன்றுக்கும் வேலைக்காகாது. அப்போ சிலருடைய முடிகள் கோரையா இருக்கும், சிலருடைய முடிகள் சில்கியா இருக்கும், சிலருடைய முடிகள் சுருள் வடிவில் இருக்கும். ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு தீர்வுகள் இருக்கு. ஸோ எந்த முடிகளுக்கு எந்த எண்ணெய்கள் பயன்படுத்தணும், எந்த மூலிகைகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இந்த வகுப்பில் சொல்லி கொடுத்துருவேன். இன்னும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? அதிக அளவு லாபம் தரக்கூடிய தொழில் அப்படின்னா அது இந்த முடிகளுக்கான எண்ணெய்கள் தயாரிக்கிற தொழில் தான். ஏன்னா வேலை ரொம்ப கம்மி. 250 ரூபாய் தேங்காய் எண்ணெய் நம்ம சொல்றது சாதாரண விலையில. ஹோல்சேல் வாங்கும் பொழுது ரொம்ப குறைச்சல். அதில் போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸு, அப்புறம் ஒரு 10 நிமிடம் அது வந்து அடுப்பில் உட்கார போகுது, அவ்வளவுதானே. இதுக்கு என்ன, நல்லா செய்ய கற்றுக்கிட்டா நல்லா ப்ராஃபிட் எடுக்கலாம். நல்லா ப்ராஃபிட் எடுக்கணும்னா அதற்கு அடிப்படையாக எண்ணெய் தயாரித்தலை கற்றுக்கணும். எந்த முடிக்கு எந்த எண்ணெயை பயன்படுத்தணும்னு கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல கழிவு நீக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த கழிவு நீக்கத்துக்கு ரொம்ப முக்கியமாக biotin பவுடர்கள் தேவை. அது உடம்புக்கு உள்ளேயும் எடுத்துக்கலாம், மேலே பூச்சாவும் பூசிக்கலாம். ஸோ இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுமா, வியாபாரத்தில் ஜெயிக்கணுமா, போட்ட காசை அன்னைக்கே எடுத்துடலாம் வாங்க. கேபிஸ் ஃபார்முலாவை கற்றுக்கிட்டு எக்ஸலண்ட்டாக நீங்கள் எந்த business பண்ணாலும் கூடவே எண்ணெய்களும் தயாரித்து விற்பனை பண்ணி அப்செல்லிங் பிஸ்னஸை தெரிஞ்சுக்குங்க. What is அப்செல்லிங்கா? வாங்க கிளாஸில் தெரிஞ்சுக்கலாம்.